படம் பார்த்து ஜோரா கைத்தட்டுங்க அப்படின்னா யோகி பாபுவை பார்த்து தட்ட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. தமிழ் சினிமாவில் காஸ்ட்லியான காமெடியன் yogi babu. அவருடைய ஒரு நாள் சம்பளமே மிக மிக லட்சங்கள், பல லட்சங்களில் உண்டு. அப்படிப்பட்ட அவர் நடித்து சமீபத்தில் வெளிவந்த படம் ஜோரா கைத்தட்டுங்க. இந்த படம் வந்து இப்போ ஏறக்குறைய நாலு வருஷம் முன்னாடி அவர் புக்கானது. அன்ற அன்றைய நாலு வருஷத்துக்கு முந்தைய கதை அது. அப்போது வந்திருந்தால் அது எப்படியோ போயிருக்கும்னு தெரில. அவர் ஹீரோவாக கோலமாவு கோகிலா, மண்டேலா, குர்கா, லக்கிமேன், பொம்மை நாயகி, பன்னிக்குட்டி போன்ற படங்களில் நடித்து அந்த படங்கள்லாம் வெற்றி பெற்ற பிறகு இப்போ வந்த ஜோரா கையை தட்டுங்க, அது தைய தொட்டம் தட்ட முடியாத அளவுக்கு திரைக்கதை மிகப்பெரிய அளவு போய்விட்டது. அவர் முன்பு கதாநாயகனாக நடித்த லக்கிமேன், குர்கா, மண்டேலா, கோலமாவு கோகிலா, பொம்மை நாயகி, பன்னிக்குட்டி போன்ற படங்களில் அவருடைய நடிப்பு, யோகி பாபுவின் நடிப்பு அவர் கதைநாயகனாக வைத்து மிக சரியாக அந்த கதையை நகர்த்தியிருந்தார்கள். திரைக்கதையும் அவருடைய நடிப்பும் படத்திற்கு மிகப்பெரிய அளவில் பொருந்தியது. அதனால் அந்த படங்களும் வெற்றி பெற்றன. ஒரு கதை நன்றாக இருந்தாலும் கூட திரைக்கதை சரியில்லை என்றால் அது படுத்துவிடும், அந்த படம் நகராது என்பதற்கு பல படங்கள் சான்றாக சொல்லலாம். அதில் அதில் இப்போது ஜோரா கைத்தட்டுங்கள் படமும் சேர்ந்துவிட்டது. vineesh millennium டைரக்ஷன் செய்து, சாபு ஜோசப் எடிட்டிங் செய்து, மது அம்பட் ஒளிப்பதிவு செய்து, அருணகிரி இசையமைத்து, ஜாகிர் அலி தயாரித்த படம்தான் ஜோரா கைத்தட்டுங்க. நடிப்பு yogi babu, shanthi rao, ஹரிஷ் பேரடி, வசந்தி, ஜாகிர் அலி, மணிமாறன் மற்றும் பலர். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோகி பாபுவுடைய அப்பா ஒரு மேஜிக் மேன், மிகப்பெரிய மேஜிக் மேன். அவருடைய அதாவது அவருடைய காலகட்டத்தில் சில மேஜிக் செய்து கொண்டு இருப்பார். திடீர்னு அவருடைய மேஜிக்லேயே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் என்னன்னா, தன்னைத்தானே பற்ற வைத்து கொண்டு வைக்கோலில் வைக்கோலில் ஒளிந்து கொள்வார். வைக்கோல் பத்த பற்ற வைக்கப்படும். அப்படியே அவரை தன்னைத்தானே பற்ற வைத்து கொண்டு கீழே வந்து விழுந்து அதிலிருந்து தப்பி வருவார். இப்படிதான் சில வித்தைகள் செய்து கொண்டிருக்கும் அவர் திடீரென்று ஒரு நாள் வித்தை தவறியதோ என்னவோ அவர் அந்த வைக்கோல் போரில் அப்படியே எரிந்து சாம்பலாகி விடுகிறார். தன்னுடைய மகன் தன்னைப் போலவே மிகப்பெரிய மேஜிக் மேன் ஆக வேண்டும் என்று நினைப்பார். வருங்காலத்தில் நீ மிகப்பெரிய மேஜிக் மேன் ஆவேடா மகனே என்று சொல்லுவார். இவரும் அதே போல மகனை தந்தையைப் போலவே மகனும் மிகப்பெரிய மேஜிக் மேன் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதற்காக உழைக்கின்றார். தந்தை சேர்த்து வைத்த அந்த பொருள்களை வைத்து மேஜிக் செய்ய ஆரம்பிக்கிறார். சின்ன சின்ன மேஜிக்குகள், பூ பூ வரவழைப்பது, காசு வரவழைப்பது, இனிப்பு ப சாக்லேட் வரவைப்பது போன்றவை எல்லாம் அவர் நன்றாக செய்து விடுகிறார். ஒரு கட்டத்தில் ஒரு ஆப்பிளை நறுக்குவது போன்ற ஒரு காட்சியில் ஒரு குழந்தையின் தலை வைத்து நறுக்குவதை போன்ற காட்சியில் பண்ணும்போது அந்த குழந்தை அலறிவிட அவ்வளவுதான். மேஜிக் பார்க்க வந்த அத்தனை பேரும் யோகி பாபுவின் முதுகில் டின் கட்டி விடுகிறாள். அடி தாங்கி அடி அடியோடு போலீஸ் ஸ்டேஷனும் கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்லையும் பயங்கர அடி. இப்படி அடிபட்டு உதப்பட்டு கிடக்கின்ற அவர் உண்மையாகவே ஒரு பெரிய music magic man magic man ஆனாரா இல்லையா என்பதுதான் கதையின் முடிவு. படத்தில் yogi babu ரொம்ப சாதுவாக, ரொம்ப சீரியஸாக முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு தேமே என்று நடிக்கிறார். குர்கா படத்தில் குர்கா பாத்திரத்திலும் லக்கி மேன் பாத்திரத்திலும் இருந்த சுறுசுறுப்பும் கலகலப்பும் மேஜிக் மேன் பாத்திரத்தில் மிஸ்ஸிங். வெட்டி கதை பேசும் மூன்று வெட்டி பயல்கள் மேஜிக் மேனை தேடி வரும் தபால்காரன் போல shanthi rao.
குண்டு மாம்பழம் போல குளு குளு என்று அழகாக இருக்கின்றார். அவர் வந்து வந்து போகிறார். அவருக்கும் யோகி பாபுவுக்கும் காதல் என்று தான் நினைக்க போடுகிற நினைக்கப்படுகிறார். ஆனால் அந்த காதல் நிறைவேறாமலே பேச்சிலே நடந்து கொண்டே இருக்கிறது.
yogi babu ஒன்றைக்கு மார்க்கெட் லெவல் வேற மாதிரி இருக்கு. அப்படி மார்க்கெட் லெவலில் நல்ல ஒரு விலை போகக்கூடிய அந்த ஒரு நடிகரை வைத்துக்கொண்டு சரியான ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்திருந்தால், திரைக்கதை மிக கவனமாக செய்திருந்தால், திரைக்கதையில் இன்னும் நிறைய காட்சிகளை கலகலப்பும் காமெடியும் சேர்த்திருந்தால் நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கும். மக்களும் ஜோரா எல்லோரும் சேர்ந்து ஜோரா கை தட்டியிருப்பாங்க. என்ன செய்தது, டைரக்டர் திரைக்கதையில் கோட்டை விட்டு விட்டார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.